பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை விசுவாசித்தால் இந்த வீடியோவை தள்ளிவிடாமல் முழுமையாய் கேளுங்கள். இயேசுவின் தழும்புகளால் குணமாகிறோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் நாம் காயப்பட வேண்டும். நமது அக்கிரமங்கள் நிமித்தம் நாம் நொறுக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவோ அவற்றை ஏற்றுக்கொண்டார். நமக்காக கிறிஸ்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவர் காயப்படுத்தப்பட்டார். நமது தீமையான எண்ணங்களுக்கு நாம் பெற வேண்டிய தண்டனைக்குப் பதிலாக இயேசு கிறிஸ்துவின் தலையில் முட்கிரீடம் வைத்து கோலால் அடித்தார்கள். முகத்தால் நாம் செய்யும் பாவங்களுக்காக கிறிஸ்துவின் முகத்தில் அடித்து காரித்துப்பி தாடியை பிடுங்கினார்கள். உடலில் சவுக்கடி, கைகளில் ஆணிகள், கால்களில் ஆணிகள், நெஞ்சில் ஈட்டி. இவை அனைத்தையும் நீங்கள் நினைவு கூர்ந்து அதை தியானித்து பார்க்க வேண்டும். இன்னும் இயேசு கிறிஸ்து மனிதர்களால், கைவர்களால், கைகளால் கூட்டப்படுதல், எச்சில் தாடி மயிர் பிடுங்கப்படுதல், முள், கோல், சவுக்கு, ஆணி, ஈட்டி போன்றவற்றால் அசட்டை பண்ணப்படுதல், புறக்கணிக்கப்படுதல், ஏளனம் செய்யப்படுதல், ஆடை களையப்படுதல், கைவிடப்படுதல், இவற்றால் பாடுபட்ட கர்த்தருக்கு உங்கள் இருதயத்தை, உங்கள் வாழ்க்கையை காணிக்கையாக ஒப்படைக்க வேண்டும். இவ்வாறு கிறிஸ்துவின் அன்பையும் அவருடைய தியாகத்தையும் நாம் கண்ட பின்னரும் அவரை ஏற்றுக்கொள்ளாதிருப்பது எல்லாவற்றிலும் கொடிய பாவம் ஆகும். அதற்கு மன்னிப்பு கிடையாது. பிரியமான தேவப்பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நமக்கு சரீர சுகம் உண்டு. இதை விசுவாசித்து நாம் எல்லாரும் சரீர சுகத்தை பெற்றுக்கொள்வோமாக. நாம் பாவங்களுக்குச் செத்து நீதிக்குப் பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி நான்கு. பிரியமானவர்களே, இயேசுவின் தழும்புகளில் நமக்கு வேண்டிய சுகம் இருக்கிறது. நாம் அவருடைய மாம்சத்திற்கும் எலும்புகளுக்கும் உரிமையுடையவர்கள். ஆகவே அவருடைய தழும்புகளால் சுகமாவதற்கு நமக்கு உரிமை உண்டு. ஆமென்.